கள்ளக்குறிச்சியில் நகராட்சி கூட்டம் நேற்று நடந்தது. இதில் சாராய மரணம் தொடர்பாக எழுத்துப்பூர்வமான தீர்மானத்தை நிறைவேற்ற அதிமுக கவுன்சிலர்கள் வலியுறுத்தினர். திமுக கவுன்சிலர்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். இதனால் கூட்டத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. தீர்மானம் நிறைவேற்றாததை கண்டித்து கூட்டத்தை புறக்கணித்து சென்ற அதிமுக கவுன்சிலர்களை வம்புக்கு இழுக்கும் வகையில் சேர்மன் மற்றும் திமுக கவுன்சிலர்கள் மக்கள் முதல்வர் வாழ்க என கோஷமிட்டனர். இதனால் திமுக அதிமுக கவுன்சிலர்களிடையே கடும் வாக்குவாதம் அனல் பறந்தது.
தலைவர் இந்த போர்டு என்ன கவுன்சிலர் இந்த போர்டு நடப்பது அவர்கள் பகுதியில மக்கள் முதல்வர் பத்தி தலைவர் பேசுறார். இதான் இங்கு நடக்கின்ற ஒரு அவலநிலை என்று தெரிவித்து விடுவேன்.
வாக்குவாதம் முற்றி மோதல் உருவாகும் சூழ்நிலை ஏற்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. கூட்டத்தை விட்டு அதிமுக கவுன்சிலர்கள் வெளியேறினர்.